ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே. முகவுரை. அண்மையில் நூற்றாண்டு விழா கண்டவர் சங்கீத சக்கரவர்த்தி அரியக்குடி ஸ்ரீ ராமானுஜ ஐயங்கார் அவர்கள். மூன்று ஆண்டுகளில் நூறு தொட இருப்பவர் ஞான சக்கரவர்த்தியான காஞ்சி ஸ்ரீ மகாஸ்வாமிகள். இவர் தேவ சொர்க்க சக்கரவர்த்தி பெருமாளான முருகனை பற்றிய ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் கிருதிக்கு அரியக்குடியிடம் முத்தான பொருள் கூறியது மறக்க ஒண்ணா நிகழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு ஜூன் மாசம் சுவாமிகள் தேவக்கோட்டையில் நீண்ட முகாமிட்டிருந்தார்கள். ஜாடையில் கூட ஏதும் தெரிவிக்காத காஷ்ட மௌனம் பூண்டு அது ஒரு வாரம் பத்து நாள் என்று நீண்டு கொண்டே போயிற்று. அடியாரின் விண்ணப்பங்களை செவிகொள்கிறாரா என்று கூட தெரியவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் காலை அடுத்துள்ள காரைக்குடியைச் சேர்ந்த நகரத்தார் பெருமக்கள் சிலர் அவரை தரிசித்து தங்கள் விஞ்ஞாபனங்களை சமர்ப்பித்தனர். அவர்கள் பேச்சிடையே அரியக்குடியவர்கள் காரைக்குடியில் இருப்பதாக பிரஸ்தாபம் வந்தது. உடனே அனைவருக்கும் ஆச்சரியமாக அவரை அழைத்து வர முடியுமா என ஸ்ரீ சுவாமிகள் சைகையில் கேட்டார்கள். உத்தரவானதாக அரியக்குடிக்கு சொல்வதாக கூறி அவர்கள் விடைபெற்றனர். அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அரியக்குடி சுவாமிகளின் முகாமிற்கு வந்துவிட்டார். பரவசம் என்றே சொல்லக்கூடிய பரபரப்புடன் வந்தார். காஷ்ட மௌனத்தில் இருந்த ஜெகதாச்சாரியர்கள் தம்மை கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார் என்பதில் ஏற்பட்ட உணர்ச்சி மிகுதி. ஜெகதாச்சாரியார்கள் ஜகத்திலேயே எளியவற்றை உவப்பவரல்லவா? அதற்கு ஏற்கவே இருந்தது அவர் தேவக்கோட்டையில் தங்கியிருந்த ஜாகை. ஒரு விடுதியின் தோட்டப்புறத்தில் இருந்த சிறிய அறையில் சுவாமிகளின் வாசம் அமைந்திருந்தது. வாயிற்பக்க வழியாக பக்தர்கள் தரிசிப்பதற்கு இன்றி தோட்டம் பார்க்க அமைந்த சிறிய ஜன்னல் ஒன்றை திறந்து வைத்துக் கொண்டு அதன் வழியாகத்தான் தரிசனம் தந்து வந்தார். அடியார்கள் செடியும் கொடியும் புல்லும் மண்டிய பின்புற பகுதிக்கு வந்து சாளரம் வழியே சுவாமிகளை கண்டு சென்றனர். சுகஜீவன சொகுசுகளை விரும்பும் நமக்கும் தமது எளிய வாழ்முறையில் சிறிதேனும் பழக்கம் தரவோ என்னவோ சுவாமிகள் இவ்விதம் செய்வது உண்டுதானே. அரியக்குடி வந்துவிட்டார் என்று சுவாமிகளிடம் அறிவிக்கப்பட்டவுடன் அவரையும் பின்புற ஜன்னலுக்கே அழைத்து வருமாறு சமிஞை செய்தார்கள். அரியக்குடி அவ்விதமே தோட்டப்புறம் வந்து சாஷ்டாங்கமாக தண்டனிட்டெழுந்தார். அவ்வளவுதான். அனைவருக்கும் மகிழ்ச்சியாக ஒன்று நடந்தது. அத்தனை நாட்கள் தட்சிணாமூர்த்தியாக இருந்த குருமூர்த்தியின் மணிக்குரல் அதற்கே உரிய ஜீவ செழிப்போடு ஒலிக்கலாயிற்று. கடகடவென பேசிக்கொண்டே போனார்கள். நீ ராஷ்டிரபதி அவார்டு வாங்கியதெல்லாம் கேள்விப்பட்டேன். அப்ப உனக்கு ரெட் கார்பெட் போட்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுட்டிருப்பே. நடைப்பாவாடையா ரத்தன கம்பளம் போட்டு பெரிய சதசிலே கௌரவப்படுத்தியிருப்பா. நான் என்னடான்னா இங்கே கல்லும் முள்ளுமா ஒரு கீக்கிடத்திலே உன்னை உக்காத்தி வைக்கிறேன்.
சங்கீதமும் சாகித்யமும். எதுக்கு கூப்பிட்டேன்னா, ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே இருக்கே, அதை யாராவது சுத்தமாக பாடி கேட்கணும்னு ஒரு ஆசை. உன் பேரு காதுல பெட்டவுடனே அந்த நினைப்பு வந்துடுத்து. சுத்தமாக பாடுறதுன்னா சங்கீதமும் சுத்தமாக இருக்கணும், சாகித்ய உச்சரிப்பும் சுத்தமாக இருக்கணும். ரொம்ப பேர் தெலுங்கு சம்ஸ்கிருத கீர்த்தனைகளிலே வார்த்தைகளை விரூபமாக்கிடுறா. சங்கீத அம்சத்தையும் தாளத்தையும் சாகித்ய சந்தசையும், சந்தம்னு தமிழிலே சொல்றாளே அது, அதையும் அனுசரிச்சு சில கீர்த்தனைகளில் வார்த்தைகளை ஒரு தினுசாக சேர்த்து பிரிச்சு எல்லாம் கொடுத்திருக்கும். அதாவது சாகித்யம்னு எழுதி பார்க்கறதுக்கு இப்படி ரூபம் பண்ணியிருக்கும். அதையே சங்கீதமா அர்த்தபாவம் கலந்த சங்கீதமா பாடுறப்போ சங்கீதம் தாளம் இதுகளோடு கூட அர்த்தத்துக்கும் ஹானி இல்லாம எப்படி சந்தி பிரிக்கணுமோ சேர்க்கணுமோ அப்படி பாடணும். நல்ல வாக்கியக்காராள் கிருதிகள் இம்மாதிரி சுத்தமாக பதம் பிரிச்சு பாட நிச்சயமா இடம் கொடுக்கும். ஆனா பாடறவாள்ல ரொம்ப பேர் அர்த்தத்தையும் கவனிக்காம சங்கீதத்தை மட்டும் கவனிக்கிறதுல எழுத்துல இருக்கிற பாட்டே காதுல கேட்கிறப்போ விபரீதமா அர்த்தம் கொடுக்கும்படியா பண்ணிடுறா. இந்த சுப்பிரமணியாய நமஸ்தேயிலேயே ஒரு இடத்துல குரு குஹாஜியா ஞான துவாந்த சவித்ரேன்னு வருது. அது குரு குஹாய அஜ்ஞான துவாந்த சவித்ரேன்னு பிரிச்சு தான் சரியான அர்த்தம் கொடுக்கும். குரு குஹனுக்கு அஜ்ஞான இருட்டுக்கும் சூரியனாயிருக்கிறவனுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். சில பேர் என்ன பண்றான்னா குரு குஹாயன்னு அப்படியே நீட்டி அதை ஒரு தனி வார்த்தை மாதிரி காட்டிட்டு ஞானத்வாந்த சவித்ரேன்னு, அதாவது ஞான இருட்டுக்கு சூரியன்னு விபரீதமா பாடுறா. சங்கராச்சாரியம் கிருதி இருக்கே, நீ பாடுறியோ என்னவோ, வீணை தனம்மா குடும்பத்துல வந்து செம்மங்குடி சீனு எம் எஸ் கூட பாடுறா. அதிலே பரம அத்வைத ஸ்தாபன லீலம்னு வருது. விளையாட்டாவை பரம தத்துவமான அத்வைதத்தை ஸ்தாபிச்சவர்னு அர்த்தம். பாடறச்சே பரம அத்வைத ஸ்தாபன லீலம்னு பாடியே காட்டுகிறார்கள். ஆவுல அழுத்தம் கொடுத்து பதம் பிரிச்சு பாடினாத்தான் சரியா அர்த்தம் கொடுக்கும். நான் ஏதோ காமா சோமோன்னு பாடுறச்சையே இந்த மாதிரி சங்கீதத்துக்கும் ஹானி இல்லாம தாளத்துக்கும் ஹானி இல்லாம அதோடு கூட அர்த்தத்துக்கும் ஹானி இல்லாம பாட முடியறதுன்னு தெரிகிறதோ இல்லையோ? நான் சொல்றவாள்லாரும் அப்படித்தான் பாடுறா. ஆனா புரிஞ்சுக்காதவா, புரிஞ்சுண்டு பாடணுங்கிற கவலை இல்லாதவா பரமான்னு அப்படியே நீட்டிண்டே போய் துவைத ஸ்தாபன லீலம்னு பாடி அத்வைத ஆச்சாரியாளை துவைத ஆச்சாரியாளா கன்வெர்ட் பண்ணிடுறா. வெகு நேரம் சிரிக்கிறார்கள்.
சங்கீதத்தில் துவைதம் அத்வைதம் முதலான எந்த பேதமும் இல்லைதான். சங்கீதத்தில் சங்கீதம்தான் முக்கியம். சாகித்யம் எதை பத்தினதோ யாரை பத்தினதோ அதிலே பாடுறவா மனசை சங்கீதம் ஐக்கியப்படுத்தி விடுறது. அதனால தான் நீ வைஷ்ணவன், உன்கிட்ட ஸ்ரீ சுப்பிரமணியாய ஒட்டின்றிருக்கு, இல்லாட்டா நீ அதுகிட்ட ஒட்டின்றிருக்கே, எதுவோ ஒண்ணு. அந்த கிருதி நீ பாடி கேட்டிருக்கேன். சங்கீத அம்சத்துல நீ சுத்தம்ங்கிறதுக்கு நான் சொல்ல வேண்டாம். சாகித்யமும் நீ சுத்தமாக பாடுறேன்னு கவனிச்சேன். அதனால்தான் உனக்கு சொல்லி அனுப்பினேன். என் தர்பார்ல கல்லும் முள்ளும் தான், பக்கவாத்தியமும் இல்லாம தம்பூர் கூட இல்லாம வந்திருக்கே. எத்தனை சிரமமானாலும் சகிச்சுண்டு எனக்காக கொஞ்சம் அந்த கிருதியை பாடு. கடல் மடையாக பேசிப்போன சுவாமிகள் நிறுத்தியதும் அரியக்குடி கடல் மடையாகவே கண்ணீர் பெருக்கிவிட்டார். மீண்டும் ஒருமுறை சுவாமிகள் முன் நெடுஞ்சான்கடையாக வணங்கி எழுந்தார். பெரியவா பாடச் சொல்லி பெரியவாளுக்காக பாடுவதை விட எந்த பெரிய கௌரவமும் தனக்கு இல்லை என்று கூறினார். தாசனையும் பொருட்டாக எண்ணி வலிந்து சந்தர்ப்பம் கொடுத்து அனுகிரகித்திருக்கிற கருணைக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஸ்ருதி பக்கவாத்தியம் எல்லாவற்றுக்கும் பெரியவாள் அனுகிரகமேதான் இட்டு நிரப்ப வேண்டும். அவ்விடத்தில் எதிர்பார்க்கும் அளவுக்கு சரியாக பாடவும் அனுகிரகம்தான் சகாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு பாட ஆயத்தமானார். இடங்களின் பெயர்களில் ராகங்கள். சுவாமிகள் கிருதியின் ராகம் காம்போதின்னு சொல்றோம், புஸ்தகப் பேரு காம்போஜி தானே என்று கேட்கிறார்கள். அரியக்குடி ஆமாம் என்றவுடன் சுவாமிகள் கூறலானார். காம்போஜம் என்கிறது கம்போடியான்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே பாரத கலாச்சாரம் ரொம்ப ஆழமா பரவி இருக்கிறதும் தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை அந்த தேசத்தில் இருந்து இறக்குமதி பண்ணின்ற ராகம்தான் காம்போஜியோன்னா அப்படி இல்லைன்னு சாம்பமூர்த்தி மாதிரியான ரிசர்ச்காரர்கள் சொல்றா. நம்ம கிட்டே இருந்துதான் அவ அநேக சமாச்சாரம் கடன் வாங்கின்றாளே தவிர நாம அந்த காலத்திலே நாகரிகத்திலே ரொம்பவும் பின்தங்கியிருந்த அவர்கள்கிட்டே இருந்து எதுவும் எடுத்துக்கலை. நிச்சயமா சங்கீதத்திலே ரொம்ப முன்னேறி இருந்த நாம் ஏதோ ஃபோக் மியூசிக் தான் இருந்த கிழக்கு ஆசிய தேசங்களில் இருந்து எதுவும் கடன் வாங்கலைன்னு சொல்றா. பின்னே ஏன் காம்போஜின்னு பேருன்னா இன்னொன்னு தோன்றது. கம்போடியாவை மாத்திரம் காம்போஜம்னு சொல்லலை, இந்தியாவோட வடக்கத்தி எல்லையை ஒட்டினாப்பல இருக்கிற ஒரு பிரதேசத்தையும் காம்போஜம்னே சொல்லியிருக்கான்னு தெரியறது. காளிதாசன் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர். மேக சந்தேசத்துல இந்தந்த வழியா போன்னு மேகத்துங்கிட்ட யக்ஷன் சொல்லிண்டு போறதை வச்சு கரெக்டா மேப் போட்டுடலாம், அவ்வளவு சரியா சொல்லியிருப்பார். அவர் ரகுவம்சத்துல ரகுதேசம் தேசமாய் படையெடுத்துண்டு போய் ஜெயிச்சதை வரிசையாக சொல்லிண்டு போறச்சே சிந்து நதியை தாண்டி வடக்கே இமயமலையை ஒட்டினாற் போலவே காம்போஜத்தை சொல்லியிருக்கார்.
இதிலே இருந்து அகண்ட பாரதம்னு விசால இந்தியான்னு சொல்ற தேசத்துக்குள்ளேயே ஹிண்டுகுஷ் பிராந்தியத்திலே ஒரு காம்போஜம் இருந்திருக்கிறதாக தெரிகிறது. அங்கே விசேஷமாக இருந்த ஒரு ராகத்திலே இருந்து காம்போஜி உண்டாச்சு போல இருக்கு. அநேக ராகங்கள் ஒவ்வொரு சீமையிலிருந்து வந்ததாலேயோ என்னமோ அந்த சீமையின் பெயரை வச்சுருக்கோ இல்லையோ. சௌராஷ்டிரம் நவரச கன்னட, கன்னடன்னு கூட ஒரு ராகம், சிந்து பைரவி, யமுனா கல்யாணி, இப்படியெல்லாம் இருக்கோ இல்லையோ. அந்த மாதிரி காம்போஜம் பிரதேச சம்பந்தமா காம்போஜி ராகம்னு இருக்கலாம். ரிசர்ச் பண்றவா என்ன சொல்றாள்னா, மோகனம் மாதிரி சில ராகங்கள் தேசம் பூராவுமே ரொம்ப ஆதி காலத்திலே இருந்து இருந்திருக்குங்கிறா. அப்புறம் அதுக்கு நன்னா மெருகேத்தினவா எந்த சீமையக்காராலோ அந்த பேர் ராகத்துக்கு வந்திருக்கலாங்கிறா. கேதாரம்ங்கிறது இமயமலையில் இருக்கிற க்ஷேத்திரம், கேதார்நாத் என்கிறது. கவுள என்கிற கவுட தேசம் பெங்கால். கேதாரம்னு ராகம் இருக்கு, கவுளைன்னு ராகம் இருக்கு, ரெண்டையும் சேர்த்து கேதார கவுளைன்னு இருக்கு. இந்த மூணு ராகமும் பிராச்சீனமா தட்சிணத்திலே இருந்திருக்குங்கிறா. அப்படி இருக்கிறச்சே வடகோடி இமயமலை, கீழ்கோடி பெங்கால் பெயர்கள் வந்திருக்குன்னா இதுகளை ஸ்பெஷலைஸ் பண்ணினவா ஒருத்தரோ பல பேரோ அந்த சீமைகளிலே இருந்திருக்கலாம்னு தானே தோன்றது. மனுஷாலை குறிப்பா சங்கீத வித்வான்களை அவளோட ஊர் பெயரிலேயே சொல்ற வழக்கம் ஒன்னையே அரியக்குடிங்கிறதுலேந்து தெரியறது. இப்படி ஓரொரு ராகத்தை பிரசித்தி பண்ணின வித்வான்களோட சீமை பெயரிலேயே கன்னட, கவுளை, கேதாரம், காம்போஜிங்கிற மாதிரி பெயர்கள் வந்திருக்கலாம். தேவார பண்கள். உனக்கு பண்ணாராய்ச்சியிலே பரிச்சயம் உண்டோ? அவ்வளவாக இல்லை. திருப்பாவைக்கு ராகம் போட்டிருக்கியே, ஆனா தேவாரம் மாதிரி திவ்ய பிரபந்தங்களிலே பண் பேர் கொடுக்கவும் இல்லை. பாசுரம் சேவிக்கிறவா சங்கீதமா பாடுறதும் இல்லை. திவ்ய பிரபந்தத்தை பிராமணாலே சொல்றதாலே வேதம் மாதிரி ஒரு தினுசா அதை ஏத்தல் இரக்கல் பிராசத்தோட சொல்றாங்கிறது தானே ஏற்பட்டிருக்கு. நீ உன் மனோபாவப்படி மனோதர்மப்படி திருப்பாவைக்கு ராகம் போட்டிருக்கியாக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதுவேதான் ஸ்டாண்டர்டா மற்ற வித்வான்களும் ஒத்துண்டு பாடுற மாதிரி ஆகியிருக்கே. நம்மோட பழைய ராகங்கள் ஒரிஜினல் ரூபம் மாறாம ரொம்ப காலமா வந்துட்டு இருக்கிறது தேவார பண்களிலேதான்னு தெரியறது. வேதத்தை ஸ்வரம் தப்பாம வைதிகாள் வம்ச பரம்பரையா ரட்சிச்சு கொடுத்திருக்கிற மாதிரியே ஓதுவா மூர்த்திகள் வழி வழியாக தேவாரங்களை ரூபம் மாத்தாம, செய்யுள் ரூபம் மாத்திரமில்லை பண்ணோட ரூபமும் மாத்தாம காப்பாந்திண்டு வந்திருக்கா. பக்திக்கு தொண்டே சங்கீதத்துக்கும் பெரிய தொண்டாயிருக்கு. இப்போ சங்கராபரணம், பைரவி, நீலாம்பரின்னு எல்லாம் சொல்ற ராகங்கள் வேறே பேரில் இன்னின்ன பண்ணா இருந்து அப்படியே தொடர்ந்து பாடிண்டு வரான்னு ரிசர்ச் பண்ணி நிச்சயப்படுத்தியிருக்கா. இதுல சௌராஷ்டிரம் கேதார கவலை இருக்கு, காம்போதியும் இருக்கு, யதுகுல காம்போதி கூட இருக்கு. காம்போதிக்கு தக்கே சின்னோ என்னமோ பண்ணிலே பேர் சொல்றா. காம்போதி மேளராகம் இல்லையோ இல்லையோ? இல்லை, ஹரிகாம்போதி தான் மேளம், காம்போதி அதன் ஜன்யம். ஆனா ஹரிகாம்போதியை விட ஃபேமஸா இருக்கு. அப்பாவை விட பிள்ளை ஒசத்தியாக இருக்கிறாப்ல. இப்படி சில ஜன்ய ராகங்கள் ஜனகராகத்தை விட பிரபல்யமாக இருக்கு இல்லையா? பைரவியும் பெரியவா சொல்கிற மாதிரிதான், அது நடபைரவி ஜன்யம். சரி, நீ பாடு, வரவழைச்ச காரியத்தை பண்ண விடாம ஊர்க்கதையிலேயே போயிட்டு இருக்கேன். Once more. அரியதோர் இசை விருந்தாக அரியக்குடியவர்கள் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே பாடினார். பக்கவாத்தியங்களும் தம்பூரா ஸ்ருதியும் இன்றி அவர் பாடினாலும் நிறைவாகவே இருந்தது. கிருதி முழுவதையும் அவர் பாடி முடிக்கும் வரையில் சுவாமிகள் கண்மூடி ஆழ்ந்து செவிமடுத்தார்கள். முடிந்ததும் நீ தனியாய் பாடினதாலேயே பாட்டு இன்னும் எடுப்பா நின்னுது. வார்த்தைகளும் ஸ்பஷ்டமா கேட்டது. திருப்தோஸ்மி சொல்றேன், இன்னொரு தரம் பாடு, ஒன்ஸ் மோர். எதுக்கு கேட்கறேன்னா வாக்கியம் வாக்கியமா நிறுத்தி பாடு, அர்த்தம் சொல்லிண்டு வரேன். உனக்கு தெரியாதுங்கிறதுக்காக இல்லே. அந்த வியாஜத்திலே என் மனசை இன்னும் சித்தே தீட்சிதர்வாளுடைய சாகித்ய அழகிலே சுத்த விடுறதுக்காகவும் தான் சொல்றேன். இங்கே இருக்கிறவா எல்லாரும் மகான்களோட சிருஷ்டியிலே எவ்வளவு அழகு அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுப்பா என்று சுவாமிகள் ஆக்ஞாபித்தார். அரியக்குடியவர்கள் ஒவ்வொரு சொற்றொடராக நிறுத்தி மீண்டும் அக்கிருதியை பாட சுவாமிகள் பொருள் விளக்கி வந்தார்கள். அதனை இதே விஷயங்கள் தொடர்பாக வேறு சில சமயங்களில் அவர்கள் அருளியவற்றில் இருந்து கூட சுடர்மணிகளையும் சேர்த்து இங்கு அளிக்கப்படுகிறது. முகவுரை முற்றும். சுப்பிரமணியர் என்றால் வைதிக தெய்வம். ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே நமஸ்தே. சுப்பிரமணிய சுவாமிக்கு மறுபடி மறுபடி நமஸ்காரம் என்று எல்லோருக்கும் புரியும். மங்களமாக ஸ்ரீ என்று ஆரம்பித்து ஒன்றுக்கு இரண்டாக நமஸ்தே சொல்லியிருக்கிறார். ஒரு தடவைக்கு மேல் சொல்லிவிட்டால் அனந்தம் தடவை சொல்லிவிட்டதாக அர்த்தம். முக்கியமான ஒரு விஷயத்தை அழுத்தமாகச் சொல்வதென்றால் இப்படி டூப்ளிகேட் பண்ணுவது வழக்கம். போற்றி போற்றி என்பது அப்படித்தான். ஜெய ஜெய சங்கர என்கிறோம். பிரம்மசூத்திரம் கூட ஒரே வாக்கியத்தை இரண்டு தடவை திருப்பித்தான் முடிக்கிறது. நமஸ்தே நமஸ்தே தே உனக்கு நம நமஸ்காரம், நம தே என்பது நமஸ்தே என்றாகும். தே உனக்கு, சுப்பிரமணியாய சுப்பிரமணியனுக்கு. பாட்டு முழுக்க கு போட்டுக்கொண்டு நாலாம் வேற்றுமையிலேயே போகிறது. சுப்பிரமணியனான உனக்கு நமஸ்காரம், அனந்த கோடி நமஸ்காரம். சுப்பிரமணியன் என்றால் நல்ல பிரம்மண்யன், தேர்ந்த பிரம்மண்யன். பிரம்மண்யன் என்றால் பிரம்மம் என்றால் சத்தியமான பரமாத்ம ஸ்வரூபம் என்று மாத்திரமே அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். பிரம்ம பதத்துக்கு இன்னொரு முக்கியமான அர்த்தம் வேதம் என்பது. வேதத்துக்கு பிரம்ம என்று ஒரு பெயர். அதனால்தான் வேத மந்திரத்தில் ஒரு குழந்தைக்கு தீட்சை கொடுப்பதான உபநயனத்தை பிரம்மோபதேசம் என்பது. வேதம் கற்றுக்கொள்வதாலேயே அந்த குழந்தை பிரம்மச்சாரி ஆகிறான். பிரம்ம யஜ்ஞம் என்கிற மாதிரியான பல இடங்களிலும் பிரம்ம என்றால் வேதம் என்றே அர்த்தம். வேதத்தை அனுசரிப்பது, அனுஷ்டிப்பது, அதாவது வைதிகம் என்பதுதான் பிரம்மண்யம். அதை முக்கியமாக கொண்டவர்களே பிராமணர்கள். வேதங்களின் பரம தாத்பரியமான பிரம்மமாகிற பரமாத்ம ஸ்வரூபமாகவே இருப்பதால் சுப்பிரமணியராக இருக்கப்பட்ட மூர்த்தி வைதிகத்தின் விசேஷ தெய்வமாக, வைதிகர்களின் விசேஷ தெய்வமாக இருப்பதாலும் சுப்பிரமணியராகிறார். வேதத்துக்கு முக்கியம் என்ன? அக்னி உபாசனை. சுப்பிரமணியர் தானே அக்னி ஸ்வரூபமாக இருப்பவர். பரமேஸ்வரனின் நேத்ராக்னி பொறியில் ஆறு சேர்ந்துதானே அவராக ஆனது. அதனால் அவர் வேத தேவராக இருப்பவர். வேதம் படிப்பதும் சொல்லிக் கொடுப்பதுமே தொழிலாயுள்ள பிராமணர்களின் தெய்வமாக இருப்பவர் சுப்பிரமணியர். ஆச்சாரியாலும் சுப்பிரமணிய புஜங்கத்தில் மகீதேவ தேவம், மகாதேவ பாவம், மகாதேவ பாலம் என்று சொல்லியிருக்கிறார்.